நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். ஜனவரி மாத ராசி பலன்கள் 2025 அதை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்மளோட நேயர்கள் எல்லாருக்கும் புத்தாண்டு மற்றும் பொங்கல் வாழ்த்துக்கள். இந்த புத்தாண்டில் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினச்ச எல்லாமே நல்லபடியாக நடக்கணும் அப்படின்னு பிரார்த்தனை செஞ்சுக்கிட்டு இந்த ஜனவரி மாத ராசி பலனை நாம் பார்த்துருவோம். குரோதி வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி தனுசு லக்கணத்தில் இந்த மாதம் அப்படிங்கிறது பிறகுது. இந்த வருடமே அப்போ தான் பிறகுது. இது ஒரு மேல் நோக்கு நாள் அப்படிங்கிறதால எல்லாமே நல்லபடியாக நடக்கக்கூடிய ஒரு நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்கும் கிடைக்கும். அதுமாரி இந்த மாதத்தோட கிரக நிலைகள்னு பார்த்தீங்கன்னா, கிரகங்களோட ராஜா சூரிய பகவான் தனுசு ராசியில் இருக்காரு. 14ஆம் தேதி பொங்கல் பண்டிகை அன்னைக்கு மகர ராசிக்கு போகிறாரு. இந்த மாசத்துல முக்கியமான ஒரு அமைப்பு, செவ்வாய் கடகராசியிலிருந்து 18ஆம் தேதி பின்னோக்கி பயணமாகி மிதுன ராசிக்கு போறார். இதோட இந்த சனி செவ்வாய் பார்வை அப்படிங்கிறது முடியுது. புதன் தனுசு ராசியில இருக்காரு. 19ஆம் தேதி மகர ராசிக்கு போறாரு. சுக்கிரன் கும்பராசியில சனியோட இருக்காரு. 28ஆம் தேதி ராகுவோட போய் மீனராசியில சேர்றாரு. குரு பகவான் ரிஷபத்திலையும் சனி பகவான் கும்பத்திலையும் இருக்காங்க. இதுல குரு வக்கரத்துல இருக்காரு. ராகு மீனராசிலையும் கேது கன்னி ராசிலையும் இருக்காங்க. இந்த கிரக அமைப்புகள், ராசி மாற்றங்கள் இந்த புத்தாண்டோட முதல் மாதமான ஜனவரி மாசத்துல உங்களுக்கு என்ன கொடுக்க போகுது, என்ன செய்யலாம், என்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத ரொம்ப தெளிவாக பார்ப்போம். ரிஷபராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மாச தொடக்கத்தில் ராசி அதிபதி சுக்கிர பகவான் கும்பராசியில் இருக்கார். அதாவது ராசிக்கு 10வது வீட்டில் இருக்கார். 10வது வீட்டில் சுக்கிரன் இருக்காரு. அவர் மேலே கடகத்தில் இருக்கிற செவ்வாயோட பார்வை அப்படிங்கிறது மொதல் 18 தேதிக்கு விழுது. அப்போ 18 தேதிக்கு தொழில் ஸ்தானத்தில் மங்கள யோகம் அடைஞ்சிருக்காரு ராசி அதிபதி. குறிப்பாக எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா, சொந்த தொழில் செய்யக்கூடிய ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த மாதம் ரொம்ப நல்லாயிருக்கும். அதாவது சொந்தமாக ஒரு தொழில் தொடங்கினேன், அப்படியே தொழில் வந்து ரொம்ப டல்லாக போய்கிட்டு இருக்கு, ஒன்றுமே முன்னேற்றம் இல்லை ஜோசியரை அப்படின்னு புலம்பிக்கிட்டு இருந்தவங்களுக்கெல்லாம் கூட தொழில் அப்படியே மெல்ல வேகம் எடுக்கிறத இந்த மாதத்தோட முதல்லையே நீங்கள் உணர தொடங்கிடலாம். பரவாயில்ல, இந்த 2025 பிறந்து கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்னு நீங்கள் கொஞ்சம் உணர்வீங்க. அப்போ தொழிலே வேண்டாம், விட்டுட்டு எங்கேயாவது வேலைக்கு போனால் கூட 10 ரூபா கிடைக்கும், சும்மா நானும் ஏதோ தொழில் தொடங்கிட்டு இருக்கேன், கடை வச்சுருக்கேன் அப்படிங்கிற கதையாக ஒன்றும் முன்னுக்கு வர முடியலன்னு நினச்சவங்களுக்கு கூட, பூட்டி தொலைச்சிட்டு போகலான்னு நினச்சவங்களுக்கு கூட அந்த தொழில் வந்து ஒரு நேர்மறை ஆற்றல் அப்படிங்கிறத கொடுக்கும். பரவாயில்லடா 10 ரூபா வருது அப்படிங்கிற சந்தோஷத்தை மாத தொடக்கத்திலே உங்களுக்கு கொடுத்துரும். அதுதான் இந்த சுக்கிரமங்கல யோகம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொடுக்குது. அது மாதிரி பார்த்தீங்கன்னா, ராசிக்கு விரயஸ்தானத்துக்கும் 7வது வீட்டுக்கும் அதிபதியாக இருக்கக்கூடியவர் செவ்வாய். அவர் வந்து கடகராசியில் வக்கரமாகவும் நீசமாகவும் இருக்கார். விரையாதிபதி வக்கரம் அப்படிங்கிறது ஒரு வகையில் நன்மை தான். கொஞ்சம் விரைய செலவுகள் அப்படிங்கிறது கட்டுக்குள்ளே வரும். ஏதோ 10 ரூபா சம்பாதிக்கலைனாலும் பெரிய அளவில் செலவு இல்லாமல் நிம்மதியாக ஓடிக்கிட்டு இருக்கேன்டா அப்படிங்கிற அளவுக்கு இருக்கும். இருந்தாலும் கொஞ்சம் அப்படியே வைத்திய செலவுகள் அப்படிங்கிறது வரும். சின்ன சின்ன செலவுகள் தான். ஒரு 500 செலவு பண்ணுறேன், 300 செலவு பண்ணுறேன் அப்படின்னு பிள்ளைகளுக்கு காய்ச்சல், ஜுரம், சளி இந்த மாதிரி சாதாரண செலவுகள் அப்படிங்கிறது ஒரு பக்கம் வந்துக்கிட்டு தான் இருக்கும். இதில் செவ்வாய் பார்த்தீங்கன்னா மாதம் தொடங்கி 18ஆம் தேதி உங்களோட ராசிக்கு தனஸ்தானத்துக்கு வரார், பின்னோக்கி வரார். அதாவது கடகத்திலேருந்து மிதுனத்துக்கு செவ்வாய் வராரு. இப்போ 18ஆம் தேதி அவர் மிதுனத்துக்கு வந்த பிறகு தனஸ்தானத்துக்கு அற்புதமான யோகம் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது விரயத்துக்கு அதிபதி தனத்துக்கு வரார், கலத்திரத்துக்கு அதிபதி தனத்துக்கு வரார். அப்படிங்கிறப்ப ஒரு கூட்டுத் தொழில் செஞ்சவர்களுக்கு வேறொரு கூட்டாளிகள் அமையக்கூடிய வாய்ப்பு, அதன் மூலியமாக 10 ரூபா வருமானம் வரக்கூடிய வாய்ப்பு, நண்பர்கள் உதவிகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு, பிரிந்திருந்த கணவன் மனைவிகள் ஒன்று சேரக்கூடிய ஒரு அமைப்பு. அதாவது 7க்கு அதிபதி 2க்கு வராரு அப்படிங்கிறப்ப அந்த குடும்பஸ்தானம் அப்படிங்கிறது ரொம்ப சிறப்பாகவே இருக்கும். கணவன் மனைவியாக சேர்ந்து ஏதாவது தொழில் செஞ்சீங்க அப்படின்னா பெரிய அளவில் வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதேமாரி நிலபுலம் சார்ந்த விஷயங்கள்ல சாதிக்கலாம். ஒரு இடம் வாங்குறேன், இல்லை ஒரு இடம் விற்கிறேன், இல்லைன்னா ரியல் எஸ்டேட்டில் ஒரு கமிஷன் தரகு புரோக்கரேஜ் வேலை பார்க்குறேன், இந்த வகையில் 10 ரூபா வருமானம் அப்படிங்கிறது கூடுதலாக கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. அதுமாரி இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா தொடக்கத்தில் சூரியன் உங்களோட ராசிக்கு அஷ்டமத்தில் இருக்கார். 14ஆம் தேதிக்கு மேலே அவர் பாக்கியஸ்தானத்துக்கு போகிறார். அப்போ மொதல் ஒரு 14 நாளைக்கு பார்த்தீங்கன்னா அரசு வழி காரியங்களில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் ஒரு வரி கட்டணும், ஒரு கரண்ட் பில்லு கட்டணும், இந்த மாதிரி விஷயங்கள்ல ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும். குறிப்பாக பார்த்தீங்கன்னா வழக்கு ஏதாவது நிலுவையில் இருக்கிறவங்கெல்லாம் தேதியை மறந்துட்டு திடீர்னு கோர்ட்டுக்கு போகாமல் இருப்பீங்க. ஒரு வாரண்டு கிரண்டு வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் அந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் குறித்து வச்சுக்கிறது நல்லது. மொதல் 14 நாளைக்கு அரசு வழி காரியங்களில் அசட்டை அப்படிங்கிறது இருக்கக்கூடாது. ஒரு கரண்ட் பில்லு கட்ட மறந்துட்டா கூட ஒரு 200-300 ஃபைன் போட்டு கட்டுற மாதிரி ஆகிடும். அதில் கவனமாக இருங்க. பாகிஸ்தானத்துக்கு சூரியன் 14ஆம் தேதி கிளம்பி போயிடுவார். பொங்கலுக்கு அன்னைக்கு கிளம்புவார். அப்போ அதுக்கு மேலே அரசு வழி காரியங்களில் அனுகூலம் அப்படிங்கிறது இருக்கும். அரசுக்கிட்ட ஒரு நிதி கேட்டால் கூட கிடைக்கும். ஒரு தொகுப்பு வீடு கட்டுறேன், ஒரு விண்ணப்பிக்கலான்னு இருக்கேன், அது மாதிரி அரசு தேர்வு எழுதலான்னு இருக்கேன், இந்த மாதிரி விஷயங்களில் மாதத்தோட பிற்பகுதியில் சிறப்பான யோகம் அப்படிங்கிறதும் இருக்கும். 18 தேதி வரைக்கும் சுக்கிரமங்கல யோகம் அப்படிங்கிறது இருக்குது. அதாவது சுக்கிர பகவான் ராசிக்கு மட்டும் அதிபதி இல்லை, 6ஆம் இடத்துக்கும் அவர் தான் அதிபதி. அவர் வந்து தொழில் ஸ்தானத்தில் இருக்கிறார், மங்கள யோகம் அடைஞ்சிருக்கார். அப்படிங்கிறப்ப வியாபாரம் உச்சத்தை தொடக்கூடிய வாய்ப்பு அப்படிங்கிறது இருக்குது. பொருளாதாரத்தில் ஏற்ற இறக்க நிலை அப்படிங்கிறது மாறும். அது மாதிரி உங்களோட அறிவு சார்ந்த விஷயங்களில் கொஞ்சம் நீங்கள் கூடுதல் கவனம் அப்படிங்கிறத செலுத்தணும். என்ன யோசிச்சாலும் ஒரு ஐடியா கிடைக்க மாட்டேங்குதுடா, இதை பண்ணலாமா அதை பண்ணலாமான்னு 100 யோசனை இருக்குது, ஆனால் ஒன்றுமே உருப்படியாக இல்லையே, ஒரு நல்ல யோசனை அமைய மாட்டேங்குதே, என்ன தொழில் பண்ணலாம், இந்த தொழிலை எப்படி முன்னுக்கு கொண்டு வரலாம், இப்படி யோசிச்சு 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 விட்டுட்டு போனவங்களுக்கு இப்போ கூடுதல் கவனம் செலுத்தி கொஞ்சம் சரியான நபர்களை சந்தித்து அவர்கள்ட்ட ஆலோசனை கேட்டு முடிவெடுத்தீங்க அப்படின்னா அதுக்கு உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறது கிடைக்கும். சனி உங்களோட ராசிக்கு சிறப்பான இடத்துல தான் இருக்கார். அப்போ தொழில் வந்து மந்தகதியில தான் இருக்கும் 10ஆம் இடத்துல சனி இருக்கும்போது. அதாவது சனி கொடுக்கக்கூடிய எதுவுமே பார்த்தீங்க அப்படின்னா நிரந்தரம் அப்படிங்கிறது தான். அதனால மறந்துடக்கூடாது. சனி எந்த ஒரு விஷயத்தையுமே நிரந்தரமாக செய்ய வைப்பார். மெதுவாக செஞ்சாலும் நிரந்தரமாக இருக்கும். தொழில் முன்னுக்கு வரல, தொழில் இழுத்துக்கிட்டு கிடக்கு, தொழில் அப்படியே கிடக்குங்கிறவங்களுக்கு இந்த மாசத்துல நல்ல யோசனை கிடைக்கும். இந்த வேலையை எதை எப்படி செய்யணும் அப்படிங்கிறதுல ஒரு புரிதல் அப்படிங்கிறது இருக்கும். அதனால் இந்த மாதம் தொழிலை பற்றி கவலைப்பட வேண்டியதில்லை, நல்லபடியான வளர்ச்சி இருக்குது. அது மாதிரி வேலை கிடைக்காதவர்களுக்கு வேலை கிடைக்கும். கடுமையான போராடணும். போராடுனா இந்த மாதத்தோட பிற்பகுதியில் நல்ல வேலை அப்படிங்கிறது அமையும். குடும்ப உறவுகளில் பெரிய அளவில் எந்த விதமான பாதிப்பு அப்படிங்கிறது இருக்காது. குடும்பம் அப்படியே சுமூகமாகவே இருக்கும். மாத பிற்பகுதியில் செவ்வாய் வந்து மிதுன ராசிக்கு பயிற்சியான பிறகு குடும்பத்தில் நம்ம செல்வாக்கு அப்படிங்கிறது கொஞ்சம் உயரும். நம்ம அப்பா, அம்மா, தாத்தன், பாட்டன், பாட்டி, குடும்பத்தில் அண்ணன் தம்பி யார் இருந்தாலும் கூட நம்மளோட பேச்சுக்கு ஒரு மதிப்பு அப்படிங்கிறது அங்கே இருக்கும். குரு பகவான் வந்து வக்கரம் அடைஞ்சிருக்கார். குருகிட்டேருந்து நாம் பெருசாக நல்லதையும் எதிர்பார்க்க முடியாது, கெட்டதையும் எதிர்பார்க்க முடியாது. அப்போ குருவால் நமக்கு பெரிய அளவில் பாதிப்புகள் எதுவும் இல்லை. அதேமாரி புதன் பார்த்தீங்கன்னா தனுசு ராசியில் இருக்கார், அஷ்டமத்தில் புதன் இருக்கார். அதாவது 8ல் போய் அவர் உட்கார்றாரு அப்படிங்கும்போது கொஞ்சம் நம்ம அந்த புத்தி தடுமாறுன்னு சொன்னோம் பார்த்தீங்களா, யோசிச்சா நல்ல ஐடியா வராதுன்னு அதை அவர் கொடுக்குறார். 19ஆம் தேதிக்கு மேலே அவர் 9ஆம் வீட்டுக்கு விடுவார் மகர ராசிக்கு. அதன் பிறகு உங்களுக்கு நல்ல சிந்தனை அப்படிங்கிறது வேலை செய்யும். கரெக்டான ஒரு விஷயத்தை பிடிச்சிட்டேன்டா, இனிமேல் இதை விடமாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு விடாப்பிடியாக பிடிச்சாலும் புளியங்கொம்பா பிடிச்சேன்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, அப்படி ஒரு புடி அப்படிங்கிறத பிடிப்பீங்க. இதை வச்சு வாழ்க்கை செய்தொழிலோ இல்லை வேலையோ அதில் ஒரு சரியான முடிவு எடுத்து பெரிய அளவில் வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதமாக இந்த ஜனவரி இருக்கும். 2025க்கே ஒரு நல்ல தொடக்கமாகவும் இந்த ஜனவரி மாதம் அப்படிங்கிறது இருக்கும். அதன் பிறகு 19ஆம் தேதிக்கு பிறகு உங்களுக்கு காசு பண புழக்கம் அப்படிங்கிறதும் சரளமாகவே இருக்கும். அப்படிங்கிறதால இந்த மாதம் ஒரு மொதல் 15 நாள் 20 நாள் அப்படிங்கிறது சின்ன சின்ன தடைகள் வந்தாலும் கடைசி 10 நாள் வாரி கொடுக்கக்கூடிய மாதமாக இருக்கும். தினமும் குளிச்சு முழுவிட்டு முருகப்பெருமான் வழிபாடு செய்யுங்க. வெள்ளிக்கிழமையில அம்பாள் வழிபாடு அப்படிங்கிறது செய்யுங்க. ஏழைபாளைகளுக்கு அன்னதானம் பண்ணுங்க. இந்த ஜனவரி மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரிஷபராசிக்காரர்களுக்கு புத்தாண்டு மற்றும் பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.